Hi all, welcome to our channel Stitching Textbook. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது jin மிஷினில் எப்படி நூல் கோர்க்கிறதா பார்க்க போகிறோம். ஸோ நான் ஃபஸ்ட்டே வந்துட்டு உங்களுக்கு கோர்த்த நூலை நான் வந்து ஈஸியாக காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நான் பிகினர்ஸ்க்காக ஒவ்வொன்றா எப்படி கோர்க்கிறதுன்னு நான் காமிக்கிறேன். ஸோ இது வந்து ஏற்கனவே நான் கோர்த்து வச்சுருக்கிறது தான் உங்களுக்கு நான் காமிக்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறதுலேருந்து நூல் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த 3 ஹோல் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்துட்டு நம்ம போடணும். அதாவது ஃபஸ்ட் ஒன் உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் விட்டு இந்த வழியை எடுத்துடணும். அது மாதிரி எஸ் மாதிரியே வரும். ஸோ அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, அதில் விடணும். உள்ளே விட்டு அதே மாதிரி இந்த சைடு தெரியுது இல்லைங்களா நூலை, அது மாதிரியே வெளியில் எடுத்துடணும். எடுத்துகிட்டு இந்த டென்ஷன் டிஸ்கில் நம்ம மாற்றணும், சரிங்களா. அந்த டென்ஷன் டிஸ்கில் நூல் போடும்போது எப்படி போடணும்னா, இது மட்டும் கொஞ்சம் கவனமாக போடணும், இல்லை நூல் அந்துரும். ஸோ இதை நம்ம உள்ளே விட்டு அந்த ரவுண்டில் உள்ளே விட்டு எடுத்து பிளாக் கம்பியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ராங்கில் விட்டுட்டு இந்த ஹோல்டரில் போடணும். போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த கம்பி இந்த மேலே இருக்கு இல்லைங்களா நூல் வந்து நம்மளுக்கு ஸ்டிச்சிங் எடுத்து கொடுக்குறது. ஸோ அதில் கோர்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த 3 அணத்துலையும் போடணும். 1 2 1 3 போட்டதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக நீடில் வந்துட்டு நூலை கோர்த்துடலாம், அவ்வளோதான். ஸோ இது வந்துட்டு நம்ம எதுக்காக நான் இதை ஃபஸ்ட்டு காமிச்சேன் அப்படின்னா, ஏதாச்சும் சின்னதாக டவுட் இருக்கீங்க, ஃபுல் வீடியோ லென்த்தியாக பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது இல்லைங்களா. ஸோ அதுக்காக ஷார்ட்டாக கோர்த்ததை வந்து வச்சு நான் வந்து காமிச்சிட்டேன். இப்போ அடுத்தது நம்ம பிகினர்ஸ் இப்போ தான் ஃபஸ்ட்டு போட போகிறாங்க அப்படின்னா கிளியராக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு வந்து எப்படி ஒவ்வொன்றா நம்ம நூல் கோர்க்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ சேம் நீங்கள் Jack மிஷின் இல்லை juki எல்லாமே சேம் இதே மாதிரி தான் இருக்கும். jin நம்ம நூல் கோர்க்கில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே வராது. ஸோ மேலேருந்து நூலை த்ரெட் எடுத்துகிட்டு வந்துடுறோம். எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த 3 ஹோல்டர் கொடுத்துருக்காங்க த்ரெட் விடுறதுக்கு இல்லைங்களா. அதில் ஃபஸ்ட்டு ஒன்னில் விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி விட்டுட்டு நம்ம அடுத்து செகண்டில் விடணும்னு அவசியம் இல்லை. ஸோ நம்ம வந்துட்டு தேர்டில் விட்டுக்கலாம். நீங்கள் செகண்டில் கூட விட்டு எடுக்கலாம். ஸோ நான் தேர்டு ஒனில் வந்துட்டு த்ரெட் விட்டு எடுத்துடுறோம். ஸோ 1 and 2 முடிஞ்சிச்சு. மேலேயே ஒன்று போட்டிருப்போம். So 1 second 1 third 1 முடிஞ்சிச்சு. இப்போ ஃபோர்த்து இந்த ரெண்டு ஹோல்லையுமே கம்பல்சரி நம்ம வந்து போடணும். ஸோ இந்த ஃபஸ்ட் ஒனில் விட்டுட்டு இதுவும் எஸ் மாதிரி தான் வரும். ஸோ ஃபஸ்ட் ஒனில் விட்டுட்டு இப்போ நம்ம செகண்ட் ஒனில் எடுத்துடலாம், அவ்வளோதான். இப்போ இதை எடுத்ததுக்கப்புறம் இந்த டென்ஷன் டிஸ்கில் நம்ம கோர்க்கிறத வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம கோர்க்கணும். ஸோ இது வந்துட்டு நம்ம தப்பாக கோர்த்தோம்னா கண்டிப்பாக ஸ்டிச்சிங் கரெக்டாக வராது. ஸோ அதுக்காக நான் வந்துட்டு ரொம்ப க்ளோஸ்அப்பில் எவ்வளோ தூரம் காட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் காட்டியிருக்கேன். ஸோ இந்த ரவுண்டில் விட்டு எடுத்துகிட்டு இந்த பிளாக் கம்பி இருக்கு இல்லைங்களா, அதில் விட்டு எடுத்ததையுமே அந்த ஸ்ட்ராங்கான கம்பியில் விட்டு எடுத்துகிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஜஸ்ட்டு இன்னொரு ஹேண்டை வச்சு ப்ரெஸ் பண்ணி அந்த ஹோல்குள்ளே விடணும். நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னா அது கரெக்டாக சீக்கிரம் போகாது. ஸோ அதுக்காக இப்போ நீங்கள் இழுத்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கம்பி தெரியுதுங்களா உங்களுக்கு, அந்த உங்களுக்கு கொஞ்சம் அசைவு தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி கரெக்டாக நூல் வந்து இழுத்தோம் அப்படின்னா கரெக்டாக நீட்டாக வரணும் சிக்காமல். ஸோ அதுக்கப்புறம் இந்த மேலே நூல் நம்மளுக்கு எடுத்து கொடுக்கலைங்களா, அந்த ஹோலில் வந்துட்டு நம்ம இப்போ போடணும். ஸோ இந்த மாதிரி அதில் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் அடுத்து மூணே விஷயம், அடுத்தது ஈஸி. ஸோ அந்த டென்ஷன் டிஸ்க் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும். அடுத்தது நம்ம அந்த த்ரெட்டை வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்காக 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. 1 2 1 3. இந்த 1 2 and 3 இது போட்டோம்னா நூல் வந்து அழகாக எந்த ஒரு ஃப்ளோவும் இல்லாமல் எந்த ஒரு சிக்கும் இல்லாமல் நீட்டாக உள்ள ஃப்ளோவாக வந்து ஸ்டிச் பண்ணும்போது வரும். ஸோ நூல் அந்துச்சுன்னா கூட டக்குன்னு மேலே போகாமல் அந்த ஹோல்டரில் வந்துட்டு அப்படியே இருக்கும். ஸோ கரெக்டாக நீடில் வந்துட்டு இப்போ நம்ம லாஸ்ட்டாக போட்டுடலாம், அவ்வளோதான். உங்களுக்கு அதிகமான வேலை எங்கேங்கன்னா அந்த டென்ஷன் டிஸ்கில் மட்டும்தான் பழகிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். இங்கே வந்து நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணால் கை உள்ளே சிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது நான் அது வேண்டான்ட்டு எடுத்துட்டேன். எதனால் அப்படின்னா எனக்கு அது த்ரெட் கோர்க்கும் போது கம்ஃபர்டபுளாக இருக்கிறதில்ல. ஸோ நம்ம ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக நம்ம தைக்கும் போது என்ன ஆகுதுன்னா அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கனால அதை எடுத்துட்டோம். ஸோ சின்ன மிஷின்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு பெரிய மிஷின்ஸ் வாங்கும்போது இந்த மாதிரி நூல் கோர்க்கிறதுல கொஞ்சம் சின்ன சின்ன டவுட்ஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸு ட்ரிக்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.